நீங்க முதல் முதலில் மூகாம்பிகை போன அனுபவங்கள் எப்படி இருந்தது? எதற்காக நீங்க அங்க போனீங்க அப்படின்றத பத்தி எங்களுக்கு சொல்றீங்களா?
நாங்கள் ஏன் மூகாம்பிகை முதல்ல போனோன்னா, ஒரு பொண்ணு எங்களோட காலேஜில் படிச்சிச்சு. அந்த பொண்ணு வந்து இந்த போகர் பெருமானோட அந்த இது வந்ததுக்கப்புறம் அவங்க அம்மாட்ட சொல்லியிருக்காங்க, இது மாதிரி அவங்களுக்கு வந்து இப்படி இருக்குன்னு சொல்கிறாங்கம்மா, நம்மளும் போய் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்க அம்மா சரி உனக்கும் உடம்புல பிரச்சனை இருக்குல்ல, சரி வா போகலான்னு சொல்லி கூப்பிட்டு வந்திருக்காங்க. வந்துட்டு அந்த பொண்ணுக்கு உடம்புல பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வந்து பெருமான் என்ன சொன்னார்னா, உடம்புல பிரச்சனை இல்லை, ஒரு ஆவி இருக்குது உடம்புல அப்படின்னு சொல்லி சொல்கிறேன் நான், எனக்கு அப்படி தோணுது. அப்போ ஐயாட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து பெட்டகத்தில் இருக்கும்போது கேட்குறாங்க. கேட்டோடனே ஆமாம் ஆவி தான் இருக்குது. உடனே எப்படி அந்த ஆவி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டோடனே, அந்த ஆவி வந்து துர்க்கையோட பக்த, நீங்கள் துர்க்கை பாட்டை போடுங்க உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி வந்தது. உடனே துர்க்கையோட பாட்டு போட்டுட்டோம். போட்ட உடனே அந்த பொண்ணுக்கு வந்து கிராமத்தை பற்றி எதுவுமே தெரியாது. ஆனால் கிராமத்தில் இருக்கிறவங்க ஆவி வந்தால் எப்படி ஆடுவாங்களோ அது மாதிரி ஆவி பிடிச்சவங்க ஆடுற மாதிரி ஆடுது, பயங்கரமாக ஆடுது. எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் அது வரைக்கும் ஆவி பிடிச்சிருக்குன்றது எந்த சிம்டம்ஸும் அந்த பொண்ணை பார்த்தா எந்த அறிகுறியுமே தெரிஞ்சது தெரியல. ஆடு பயங்கரமாக ஆடுது. நான் ரெண்டு நாளைக்கு வந்து என்னை ஃப்ரீயாக நான் ஆடணும் அப்படின்னு சொல்லி கேட்டுருச்சு. கேட்டு ஆடுது. ஆடினதுக்கப்புறம் வந்து நீ வந்து அந்த பொண்ணை விட்டு போகணும், போயிடணும், நீ இந்த பொண்ணை கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்குறோம். கேட்டபோது அந்த ஆவி என்ன சொல்லுச்சுன்னா, நான் போயிடுறேன், ஆனால் நான் கேட்குறத நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லுச்சு. முதல்ல நீ யார், எப்படி அந்த பொண்ணோட உடம்புக்குள்ளே வந்த அப்படின்னு சொல்லி கே கேட்குறாங்க. கேட்டபோது அந்த பொண்ணு திருச்சியில் காவிரி கரைக்கு ஆடி அமாவாசைக்கு சாமி கும்பிட போயிருக்கு. அப்போ தான் அந்த ஆவி வந்து இந்த பொ இந்த பொண்ணை பிடிச்சிருக்கு. இந்த பொண்ணு ஏன் ஆடி அமாவாசைக்கு அங்கே போச்சுன்னா, அதுக்கு அக்கா இருந்திருக்கு. அந்த அக்கா வந்து இறந்து போச்சு. அதை காவிரி கரை ஓரத்தில் தான் அடக்கம் பண்ணி இருந்திருக்காங்க. அதனால் அவங்க வந்து அங்கே சாமி கும்பிட போயிருக்காங்க. போன போது தான் இந்த ஆவி பிடிச்சிருக்கு.
இந்த ஆவியை நீ யார், எப்படி, எதுக்காக உங்களை பிடிச்ச அப்படின்னு சொல்லி கேட்குற போது அந்த ஆவி என்ன சொல்லுச்சுன்னா, நாங்கள் மூணு பேர் அக்கா தங்கச்சி இருந்தோம். எங்கள் மூணு பேருக்குமே கல்யாண வயசு வந்துருச்சு. கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பித்தப்ப வர்ற மாப்பிள்ளை எல்லாருமே வந்து அக்காவையும் கேட்கல, தங்கச்சியும் கேட்கல, என்னையவே கேட்டாங்க. என்னை மட்டும்தான் வந்தவங்களுக்கெல்லாம் பிடிச்சது, அதனால் என்னைய மட்டும் கேட்டாங்க. அப்போ எங்கள் அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் ரொம்ப வருத்தமாக இருந்திருக்கு. வா நம்ம ஆற்றுக்கு போகலான்னு சொல்லி கூப்பிட்டாங்க. நாங்கள் ஆற்றுக்கு போன போது ரெண்டு பேரும் சேர்ந்து என்னைய காவிரி ஆற்றுல தள்ளி விட்டுட்டாங்க. நான் இறந்து போயிட்டேன். ஆனால் எங்கள் அப்பா அம்மாட்ட போய் தண்ணி அடிச்சிட்டு போயிருச்சுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஆடி அமாவாசைக்கு சாமி கும்பிட வந்தபோது நான் வந்து அந்த பொண்ணை பிடிச்சேன். எனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருந்தது. அந்த பொண்ணை பிடிச்சா நம்ம ஆசை நிறைவேறும்னு நினச்சி நான் வந்து அந்த பொண்ணோட உடம்புல போயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சு அந்த பொண்ணு. சரி, அந்த பொண்ணு வந்து உன்னால் ரொம்ப கஷ்டப்படுது, நீ இந்த பொண்ணோட உடம்பை விட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அவங்க அம்மா அங்கே இருந்தவங்கெல்லாம் கேட்குறாங்க. அப்போ அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, நான் எனக்கு வந்து பொண்ணு மாதிரி அலங்காரம் பண்ணணும், அது எனக்கு ஒரு பெரிய ஆசை, பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. சரி பண்ணலாம், பொண்ணு மாதிரி அலங்காரம் பண்ணலான்னு சொல்லிட்டு சினிமாவில் சிரிக்கிற மாதிரி அந்த பொண்ணு, பேய் பிடிச்ச பொண்ணு அப்படி சிரிக்குது, அப்படி ஆடுது. எல்லாருக்கும் ரொம்ப பயமாக இருக்குது. அப்புறம் என்னாச்சுன்னா, நீ போயிருப்பான்னு சொன்னோடனே இது கேட்டது கேட்டதை நம்ம பண்ணிடலாம் சொல்லிட்டு பொண்ணு மாதிரி அலங்காரம் பண்ணால் அப்போ ஆடாமல் அப்படி ஒரு சிரிப்பு. அந்த சிரிப்பு வந்து நாங்கள் எங்கேயுமே பார்த்ததில்ல, அப்படி சிரிக்குது. சிரிச்சிட்டு சரி உடம்பை விட்டு போயிரு அப்படின்னு சொன்னேன். இல்லை என்ன எனக்கு இன்னொரு ஆசை இருக்குது அப்படின்னு சொல்லிச்சு. சரி சொல்லு, உனக்கு என்ன ஆசை இருக்குது சொல்லு உடனே, நான் வந்து மூகாம்பிகை அம்மனோட ஐக்கியமாகணும், எனக்கு அதுக்கு நீங்கள் வழிகாட்டணும், என்னைய வந்து மூகாம்பிகை கூட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது. எப்படி மூகாம்பிகை உன்னைய கூட்டு போகிறது அப்படின்னா, இல்லை நான் அந்த உடம்ப உடம்புல தானே இருக்கிறேன், நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லுது. சரின்ட்டு மூகாம்பிகை போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டோம். ஏற்பாடு பண்ணிவிட்டு இங்கே பழனியிலேருந்து போகிறோம் கோயம்புத்தூருக்கு ட்ரெயினுக்கு போகிறதுக்காக போய்கிட்டு இருக்கோம். போகும்போது எனக்கு என்னமோ சைடில் ஏதோ ஒன்று வந்துக்கிட்டே இருக்குன்ற மாதிரி ஒரு உணர்வு எனக்கு தோணுது.
ஆனால் திரும்பி பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது. ஆனால் திரும்பி பார்த்துட்டேன், பார்த்துருவோன்ட்டு பார்த்தா அந்த ஆவி வர மாதிரியே என் மனசுக்கு தோணுது. அப்புறம் அதுக்கு போயிட்டோம், ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டோம். போயிட்டு ட்ரெயின் ஏறிட்டோம், மங்களூர் ட்ரெயின் ஏறிட்டோம். ட்ரெயினில் ஏறி உட்காந்து போய்கிட்டு இருக்கும்போதும் எனக்கு ஏதோ ஒன்று சைடில் திரும்பி பார்க்கணும் அப்படின்னே தோணுது. ஆனால் கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. கொஞ்சம் தூரம் கழித்து திரும்பி பார்க்கணும் திரும்பி பார்க்கணுன்னு ஒரு இது வந்து திரும்பி பார்க்குறேன். அந்த ஆவியே ட்ரெயின் கூடயே வந்துட்டுருக்கு. அந்த அது அந்த உணர்வாக எனக்கு தெரியுது. அதுக்கப்புறம் போயிட்டோம், மூகாம்பிகை போயிட்டோம். போயிட்டு நைட்டு அங்கே போய் தங்கிட்டோம். தங்கிட்டு எப்படி உன்னைய வந்து மூகாம்பிகையோட நாங்கள் பண்ணுறது, அதுக்கு நீயே சொல்லு, என்ன பண்ணணும்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறோம். கேட்டபோது நீங்கள் வந்து காலையில் நீங்கள் என்னைய சௌபர்ணிகா ஆற்றுக்கு கூட்டு போங்க அப்படின்னு சொல்லுது. சரின்ட்டு காலையில் மூணு மணிக்கு எந்திரிச்சு சௌபர்ணி ஆறுக்கு போகிறோம். நீ எங்கள் கூட வர்ற இருக்க அப்படின்றத நாங்கள் எப்படி நம்புறது அப்படின்னு சொல்லி கேட்குறோம். அப்போ பார்த்தா கொலுசு சத்தம், ஒரு பொண்ணு கொலுசு போட்டு நடந்தால் எப்படி சத்தம் வருமோ அது மாதிரி சவுண்டு எங்கள் கூடயே வருது. எல்லாருக்கும் கேட்குது, எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே கேட்குது. அப்புறம் அப்படியே போயிட்டோம். சௌபர்ணி ஆற்றுக்கு போயிட்டு குளிக்கிறோம். நான் தான் போய் அந்த பொண்ணை, அந்த ஆவி பிடிச்ச பொண்ணை வந்து மூணு தடவை ஆற்றுல வந்து முங்க வைக்கிறேன். முங்க வச்சுட்டு வந்து ஆற்று கரையோரத்தில் வெளியில் வந்து புதுசாக ட்ரெஸ் போடணும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணே சொல்லுது. புது ட்ரெஸ் போட்டு மூகாம்பிகை அம்மனை வணங்கி ஒரு நாலு எட்டு வச்சோடனே அந்த சவுண்டு இல்லை. அந்த பொண்ணுக்கும் உடம்புல நல்ல வித்தியாசம் தெரிஞ்சிருக்கு. ஏதோ கஷ்டம் இருந்தது நமக்கு விலகிருச்சு அப்படின்னு அந்த பொண்ணுக்கே நல்லா புரிஞ்சிருச்சு. அப்புறம் நாங்கள் வந்துட்டோம். வந்துட்டு மூகாம்பிகை அம்மனை கும்பிட்டுட்டு சரி நம்ம கிளம்பலாம் ஊருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்புறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ பார்த்தா மைசூர் பஸ்ஸு வந்தது. அந்த பஸ்ஸை பார்த்தோன்னே நான் வந்து வாங்க அந்த பஸ்ஸில் ஏறலாம் ஏறலான்னு நான் எல்லாரையும் கூப்பிடுறேன். ஏன் பஸ்ஸில் ஏறணுன்னு, இல்லை ஏறணும் ஏறிடலான்னு சொல்லிட்டு ஏறிட்டோம் பஸ்ஸில். ஏறினதுக்கப்புறம் பஸ்ஸு மைசூர் ரோட்டில் போய்கிட்டு இருக்கு. மலங்காடு மலைப்பகுதியாக இருக்குது. போகும்போதே இங்கே இறங்கு அப்படின்னு எனக்கு மனசில் தோணுது. இங்கே இறங்கிடலாம் அங்கே இறங்கிடலாம் அப்படின்னு சொல்கிறேன். அவங்களுக்கெல்லாம் ஏன் இப்படி இறங்க சொல்கிறாங்கன்னு புரியல. அப்புறமா சரி நான் இறங்கணும்னு சொன்னால் அதனால் இறங்கிட்டாங்க. பஸ்ஸை நிறுத்த சொல்லி இறங்கிட்டோம். இறங்கி ஒரு மண் ரோடு வருது, அதில் போய்கிட்டு இருக்கோம். போகிறோம் போகிறோம் போய்கிட்டே இருக்கிறோம். ரொம்ப தூரம், பெரிய அடர்ந்த வனப்பகுதி, யார் ஆள் அரவமே இல்லை. ஆனால் நாங்கள் போய்கிட்டே இருக்கோம். போகும்போது ரொம்ப தூரம் போய் ஒரு டீ கடை இருந்தது அந்த வனப்பகுதிக்குள்ளே. அது வந்து ஒரு நாயர் கடை அப்படின்னு அங்கே போர்டு இருந்தது, நாயர் கடைன்னு. அந்த போ அங்கே போய் சரி ஏதாவது சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அங்கே போய் டீ சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு திருப்பியும் அங்கேருந்து கிளம்புறோம். அப்புறம் அவங்ககிட்ட போய் கேட்டோம். கேட்டாங்க அவங்கெல்லாம், இந்த பாதை எங்கே போகுது அப்படின்னோடனே மேலே ஆதி மூகாம்பிகை போகுது அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அப்புறம் போய்கிட்டே இருக்கிறோம். போகும்போது ஒரு இடத்துல வந்து இன்னொரு பாதை பிரிஞ்சது. அப்போ எந்த பாதையில் போகணுன்னு ஒரு குழப்பம் வந்துருச்சு. நான் சொல்கிறேன் இந்த பாதையில் தான் போகணுன்ட்டு. அவங்களுக்கெல்லாம் இல்லை இல்லை ஐயாட்ட நம்ம கேட்டுக்கலாம், ஒரு பயம், ஏன்னா அடர்ந்த வனமாக இருக்குது அப்படின்னு ஒரு பயத்தில் கேட்குறாங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, இங்கே இருக்கும்போது பெட்டகத்தில் வச்சு பேசுவோம், வெளியில் போனால் சாமி படம் எடுத்துகிட்டு போயிடுவோம். பெட்டகத்தை ச பெட்டகத்துக்கு பதிலாக அந்த சாமி படத்தில் வச்சு அந்த நாலணா காயின் வச்சு கேட்குறோம், எந்த பாதையில் போகணுன்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. கேட்டபோது நான் சொன்ன பாதையே தான் வந்தது. அப்புறம் அந்த பாதையில் போகிறோம், போய்கிட்டே இருக்கோம். பல கிலோமீட்ரு மலை ஏறுது இறங்குது, அது நாங்கள் பாட்டில் போய்கிட்டே இருக்கிறோம். போயிட்டு கடைசியில் பார்த்தா ஏழு மணிக்கு ஒரு உயரமான ஒரு மலைப்பகுதி மேலே ஏறுறோம். அங்கே பார்த்தா கொஞ்சம் சமதளமாக இருந்தது. அங்கே போய் பார்த்தா அதுதான் ஆதி மூகாம்பிகை. எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. அது வந்து ஆதிசங்கரருக்கு காட்சி கிடைச்ச இடம். எப்படி இங்கே வந்தோம் முன்ன பின்ன எங்களுக்கு எதுவுமே தெரியாது. அங்கே போனதுக்கப்புறம் அங்கே வந்து ஒரு சின்ன வீடு இருந்தது, குடிசை வீடு மாதிரி. அங்கே ஒரு கணவன் மனைவி மட்டும் இருந்தாங்க. அங்கே இருக்கிற கோயிலில் பூஜை பண்ணிக்கிட்டு அவங்க அங்கேயே தான் இருப்பாங்களாம். அவங்க வந்து இதுதாங்க ஆதிசங்கரருக்கு காட்சி கிடைச்ச இடம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாயிருச்சு. சரின்ட்டு நைட்டு ஏழு மணி ஆனதுனால அங்கேயே தங்கிட்டோம். அது ரொம்ப காற்றடிக்குது, ரொம்ப பயங்கரமான காற்றடிக்குது, குளிர். ஒரு சின்ன இது மேலே வந்து கூரை கூட இல்லாமல் ஒரு இடம் இருந்தது, திட்டு திட்டாக இருந்தது. அங்கேயே நாங்கள்லாம் படுத்துட்டோம். அவங்க வந்து அங்கே போகிறவங்க வந்து அவங்களுக்கு ஏதாவது பணம் கொடுத்தா அவங்க சமைச்சு கொடுப்பாங்களாம். அது மாதிரி நாங்கள் கொடுத்தோம். அவங்க எங்களுக்கு காலையில் சமைச்சு கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு சரி கிளம்பலாம் அப்படின்னு கிளம்புற போது, நீங்கள் மேலே ஆதி மூலா சித்திரை மூலா போய் பார்க்கலையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
அப்போ வந்து இல்லை இவ்வளோ தூரம் வந்துட்டோம், நம்ம ஆதிமூலா சித்திரமூலா போய் பார்த்துட்டு போயிடலான்னு சொல்லிட்டு திருப்பி அங்கேருந்து நடந்து ரொம்ப தூரம், அதுவும் அடர்ந்த வனம்தான், போக போக உயரமாக போய்கிட்டே இருக்குது. மலையில் ஏறி ஏறி போய்கிட்டே இருக்கோம். போனால் அங்கே ஒரு குகை இருந்தது. அதுதான் வந்து சித்தர்கள் அந்த காலத்தில் தங்கி தவம் இருந்த இடம். அங்கே அந்த குகைக்குள்ளே போய் நாங்களும் சாமி கும்பிட்டுட்டு அங்கே கொஞ்ச நேரம் இருந்து அவங்கள வேண்டிட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து ஆதிமூலா போகிறோம். அதுவும் போக போக போய்கிட்டே இருக்குது. அந்த இடத்துக்கு தான் மைசூர் ராஜா வந்து குதிரையில் தினம் வந்து அந்த இடத்துல இருந்து தான் மூகாம்பிகை அம்மனை வந்து தரிசனம் பண்ணுவாராம். மூகாம்பிகை கோயிலை பார்த்துட்டு போவாராம். அங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க. அதெல்லாம் எங்களுக்கு கேட்குறதுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நாங்கள் போகிற வழியிலையோ அந்த மலைக்கு மேலேயோ எங்கேயுமே தண்ணி வர்றதுக்கு உண்டான அறிகுறி எதுவுமே இல்லை. ஆனால் அது ஒரு கரடு மாதிரி இருந்தது. அதை சுற்றி அந்த பக்கம் போன உடனே பார்த்தா நீர்வீழ்ச்சி மாதிரி தண்ணி. அந்த கரடோட மேல் பகுதியிலையும் நாங்கள் நடந்து போயிட்டோம், சைட்லேயும் போயிட்டோம். ஆனால் அங்கே தண்ணிக்கு எந்த அறிகுறியும் இல்லை. ஆனால் அங்கே தண்ணி அருவி மாதிரி, ஒரு சின்ன அருவி மாதிரி தண்ணி விழுது. எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்புறம் அங்கே போய் அந்த அதை தீர்த்தமாக நினச்சி குளிச்சுட்டு அங்கேயும் நாங்கள் ஒரு சின்ன வழிபாடு பண்ணிவிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பி வர்றோம். வரும்போது ரொம்ப வெயில், கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. மூக்கு பொடியை பாதையில் தூவி விட்டால் எப்படி இருக்கும், அது மாதிரி பவுடராக இருக்குது அந்த பாதையில். நடக்கவே முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டு நடந்து வர்றோம். வந்து கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் கால் நிறைய பேருக்கு பொத்து போச்சு. உடனே ஐயா அப்படி கால் பொத்துருச்சு, எங்களால் நடக்க முடியல, ஏதாவது நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கேட்கும்போது எனக்கு தோணுது, அங்கே இருக்கிற ஒரு செடியை பார்த்து இது வந்து மூலிகை, இதை போட்டால் சரியாயிரும்னு எனக்கு தோணுது. நான் அதை கசக்கி அவங்க காலில் தேய்ச்சி விட்டால், தேய்ச்ச அடுத்த நிமிஷமே அந்த கொப்பளிச்சது எங்கே போச்சுன்னே தெரியல. அவ்வளோ அருமையாக ஆயிடுச்சு, எப்பயும் போல் ஆயிடுச்சு கால். அதுக்கப்புறமா அங்கேருந்து அப்படியே நடந்து மெதுவாக அப்படியே வந்துட்டோம். வந்து அடுத்த நாள் சாயங்காலம் தான் நாங்கள் அந்த நாங்கள் எங்கே இறங்குனோமோ அந்த இடத்துக்கு வர்றோம். ஆனால் அங்கே போனப்போ சொல்ல முடியாத காட்சி, சொர்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி மேலே அந்த ஆதிசங்கரருக்கு காட்சி கிடைச்ச இடத்துல வந்து ஒரு சின்ன குட்டியாக தாமரை குளம், சின்ன சின்ன கோயில், அதெல்லாம் அவ்வளோ அழகாக இருந்தது. எந்த சினிமாவிலையும் அது மாதிரி காட்சி நான் பார்த்ததில்ல. வானமெல்லாம் எங்களுக்கு கீழே இருக்குது.
அவ்வளோ அருமையாக அதை உட்காந்து நாங்கள் எங்களுக்கு கடவுளே காட்சி கொடுத்த மாதிரி அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருந்தது அந்த இடம். அப்புறம் வந்து நாங்கள் நடந்து வர்ற பாதைகளில் செடியில் முத்து காய்ச்செல்லாம் கலர் கலராக விதவிதமாக ரோஸ் கலரு, வெள்ளை கலரு முத்தெல்லாம் செடியில் காய்ச்சிருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் மூலிகைக்குன்னு போகாதனால அதை எதுவுமே பறிக்கலை, பார்த்துட்டு. ஆனால் கண்கொள்ளா காட்சி, அவ்வளோ ஒரு சந்தோஷம் எங்களுக்கு. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் பழனி கிளம்பி வந்துட்டோம்.
ரொம்ப நன்றிங்க உங்க அனுபவங்களை எங்களோட பகிர்ந்துட்டதுக்கு.